நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம விஜய் டிவி நடத்திய மிக பிரபலமான ஒரு ஷோ தான் பிக் பாஸ். நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே இந்த நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் எடுபடுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, இந்த நிகழ்ச்சியை உலகநாயகன் kamalhaasan தான் தொகுத்து வழங்காரு அப்படின்னு உடனே எல்லோருக்கும் அந்த நிகழ்ச்சி மேலே ஒரு பெரும் ஆர்வமும் எதிர்பார்ப்பும் தானாக உருவாச்சு. அந்த எதிர்பார்ப்பை பல மடங்கு பூர்த்தி செய்த ஒரு நிகழ்ச்சி தான் விஜய் டிவி நடத்திய அந்த பிக் பாஸ். அது சீசன் முதல் பாகத்திலிருந்து இப்போது லாஸ்ட்டு சீசனுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பிக் பாஸோட வெளிச்சம் வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு யார் வந்தாலும் அவங்களோட திரையுலக வாழ்க்கைக்கு அது ஒரு பெரிய மைலேஜாக இருந்துச்சு. உலகநாயகன் kamalhaasanுக்கும் அது பெரும் ஒரு ஹெல்ப்பாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் தான் கமல் அவர்கள் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை நான் வந்து தொகுத்து வழங்கலை, சீசன் எயிட்டை நான் விலகிக்கிறேன் என்னுடைய பட வேலைகள் காரணமாக அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டுருந்தார். இப்போது கமலுக்கு அப்புறம் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய சிறந்த தொகுப்பாளர் யார் அப்படிங்கிற ஒரு பெரும் குழப்பமும் சந்தேகமும் நிலவிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் தான் அந்த நிகழ்ச்சியை ஒரு குறிப்பிட்ட மூன்று பேர் நடத்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. ஏற்கனவே விஜய் டிவியோட நீங்களும் எல்லாம் ஒரு கோடி நடத்திய நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா, அதுக்கப்புறம் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, அப்புறம் இதே பிக் பாஸ் அந்த twenty four hours into seven அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பில் வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம சிம்பு அவர்கள் வந்து பயணம் செஞ்சார். ஆனால் அது எடுபடவே இல்லை. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டை சிம்பு கூட தொகுத்து வழங்குவார் அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. ஆனால் இப்போ நமக்கு வந்த தகவல் படி சூர்யா, விஜய் சேதுபதி, சிம்பு இந்த மூணு பேருமே இல்லை. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடியவர் நம்ம supreme star super hero Sarathkumar அப்படிங்கிற தகவல் தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு இருபத்தி அஞ்சு வருடங்களுக்கு முன்னாடியே சன் டிவியில் வந்து நீங்களும் எல்லாம் ஒரு கோடி மாதிரி இந்த கோடீஸ்வரன் நிகழ்ச்சி வந்து சரத்குமார் தான் தொகுத்து வழங்கினார். ஸோ அந்த நிகழ்ச்சி ஒரு பெரும் வெற்றி பெற்ற நிகழ்ச்சி. அவர் தான் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டை தொகுத்து வழங்க போகிறாரு அப்படிங்கிற தகவல் தெரிய வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் கமல் இடத்தை சரத்குமார் நிரப்புகிறாரா இல்லையா என்று.